வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். நான் கோழி பண்ண ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 9 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. எனக்கு முன்னாடி சீனியரா இருந்தவர் தாங்க இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். ஆங்கில மருந்து எங்களுக்கு வேண்டாம், மூலிகை மருந்து ஏதாவது இருக்கா அப்படின்ற கேள்வி தான் இப்போ கோழி வளர்ப்பு எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு கேள்வியா இருக்குங்க. ஸோ அதற்கான தீர்வு தாங்க அவர் கொடுத்திருக்காரு. அவர் வந்து சித்தா படிச்சிருக்காரு. அதன் மூலயமா வந்து மூலிகை மருத்துவமாவே வந்து இந்த ஹெம்மோன் அப்படின்ற பேர்ல வந்து அவர் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்காருங்க. ஆங்கில மருந்து அப்படின்னா ஒரு ஒரு நோய்க்கு வந்து ஒரு ஒரு மருந்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மூலிகையை பொறுத்த வரைக்கும் எல்லா நோய்களுக்கும் ஒரே மருந்து நிறைய பண்ணைகளுக்கு கொடுத்துட்டு வராருங்க. ஸோ சின்ன சின்ன பண்ணையா இருந்தாலும் 100 ml வரைக்குமே கொடுத்துட்டு வராருங்க. ஒரு முறை வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு கமெண்ட்ல நீங்களே சொல்லுங்க. ஸோ நிறைய பேச வேணா, அவர்கிட்ட அந்த ப்ராடக்டை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம் ராஜா.
உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணே.
என் பேர் சீனிவாசன். நம்ம பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம். நம்ம வந்து முதல்ல ஒரு 4-5 இயர்ஸுக்கு முன்னாடி கோழி வளர்ப்பு ஒரு 300 தாய் கோழியை வச்சு ஒரு இங்குபட்டை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 4-5 இயர்ஸ் இருக்கும். இப்போ தான் வந்து கோழியை பற்றி எல்லாருக்கும் தெரியுது, ஒரு அவேர்னஸ் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா யாருமே கோழி வளர்ப்புல வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. மறைமுகமாகவே வச்சிருந்த காலகட்டம் அது. 300 தாய் கோழியில் கிட்டத்தட்ட நான் டெய்லி ஒரு இழப்பத்தை சந்திச்சுட்டு இருக்கனால நம்ம என்னென்னமோ போட்டோம், F1 போட்டோம், லசட்டா போட்டோம், அதெல்லாம் ஒன்றுமே நமக்கு சரியில்லை. அப்புறம் நம்ம பேசிக்காக சித்தா பண்ணியிருக்கிறதுனால நம்ம இதை வந்து ட்ரை பண்ண என்னன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த ஹெர்பல் பேஸில் ஸ்டார்ட் பண்ணது. நல்ல ரிசல்ட் எடுத்துகிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க சித்தா படிச்சிருக்கிறதால இதை பத்தி நுணுக்கங்கள் தெரியுது.
ஆமாம், சித்தா நம்ம பேசிக்காக படிச்சிருக்கிறதுனால சரி நம்ம சித்தா பேசிக்கில் கொடுப்போம். ஏன்னா அது அவேர்னஸ் வந்து நம்ம எல்லாம் ஆர்கானிக்காக பண்ணணும் அப்படிங்கிறனால தான் ஸ்டார்ட் பண்ணது. சிறுவிடையை பொறுத்த வரைக்கும் ஒரு அரிதான உயிரினம். இது வந்து நம்ம அழிவும் விளிம்பில் இருந்தது 4-5 இயர்ஸாக. இப்போ நம்ம இந்த குரூப்பெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ சிறுவிடை பெருவிடைங்கிறது வந்து மக்கள் கையில் ரொம்ப அவேர்னஸ் வந்துருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா.
ஏன்னா எல்லாம் பிராய்லர் வந்து வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு காலங்கள் போக இப்போ வந்து எல்லாம் நாட்டுக்கோழி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. மக்களுக்கு எல்லாம் உணவாக கொடுக்கறத வந்து ஒரு ஆர்கானிக்காக கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக்கில் நம்ம ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஹெம்மோன்.
இப்போ உங்க கோழிகளுக்காக உருவாக்கி இப்போ வந்து இதை ப்ராடக்ட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், என் கோழிக்காக ஸ்டார்ட் பண்ணது. புறா இருக்கு, கோழி இருக்கு, எல்லாத்தையும் நம்ம வந்து எது எது என்னென்ன பிரச்சனை வருது சீரியஸாக அம்மை வந்ததெல்லாம் நான் கோழி நாட்டு கோழியை வந்து பார்த்தீங்கன்னா நான் பிராய்லர் கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏங்க இதை வாங்கிட்டு போறீங்க, செத்துருங்க, நாங்கள் பரவாயில்ல நான் வாங்கிட்டு போய் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணதெல்லாம் இருக்கு நிறையா.
ஓ, நோய் வந்த கோழியெல்லாம் வாங்கிட்டு வந்து ட்ரைனிங் கொடுக்கும்.
நோய் வந்த கோழியை வாங்கிட்டு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். கஸ்டமர் சொல்றதை விட நம்மளே அதை எப்படி நம்ம தீரியாக பண்ணாதான் நமக்கு எல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு தெரியும் உங்களுக்கு.
இப்போ இது வந்து முழுவதுமே வந்து ஆர்கானிக் தானே?
ஆமாம், முழுவதுமே ஆர்கானிக். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க கைப்பட்டாலோ வாய்ப்பட்டாலோ எந்த விதமான சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது.
ஓ
அதெல்லாம் நீங்கள் பயமே இல்லை. நீங்கள் அளவில் பார்த்தீங்கன்னா இது கூட போகுது கம்மியாக போகுது, அதுமாரி எந்த விதமான ரியாக்ஷனும் எதுவும் ஆகாது. பக்கத்து ஃபார்மில் வந்துட்டு நமக்கு வெள்ளைக்காய்ச்சல் வந்துட்டு நம்ம என்ன ஆக போதோ நம்ம ஃபார்ம்னு நினைக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் இதை கொடுத்துட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம், ரொட்டீனாக உங்களை வேலையை பார்க்கலாம்.
சரிங்க. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் இதை உற்பத்தி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருந்திருக்கும்ல, இது வேலை செய்யுமா செய்யாதான்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதுதான் நான்
இப்போ அதை வந்து ஒரு உற்பத்தியாக கொண்டு வந்துருக்கீங்க, நிறைய பண்ணைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா அது எப்படி அது ஆரம்பத்தில் அப்படி இருந்துச்சு?
ஆரம்பத்தில் நம்ம ஃபார்ம்லேயே நம்ம நோய்வாய்ப்பட்ட கோழிகள் இருந்தது இல்லை, அதுக்கெல்லாம் கொடுத்து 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 ஒன்று ஒன்றா நாங்கள் ஒரு 4-5 இயர்ஸாக நம்ம கொடுத்து கொடுத்து அதில் எப்படி நம்ம அந்த ரிசல்ட் எடுத்து அதுக்கப்புறம் ஆட் பண்ண வேண்டிய மூலிகையெல்லாம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணது தான் இந்த ஹெம்மோன். அந்த சுமி ப்ராடக்ட் அப்படிங்கிற நேமில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்குது, லைசன்ஸ் எல்லாமே இருக்குது, ISO 9000 2000 FSI எல்லாமே இருக்குது. எல்லாமே ஹெர்பல் தான். எந்த விதமான இதில் வந்து நீங்கள் எங்கே லேபில் எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணி இதில் ஒரு கெமிக்கல் இருக்குது, ஒரு சும்மா சொல்லலாம்னு சொன்னீங்கன்னா கூட அதுக்கு நான் எல்லாரும் பதில் சொல்ல நான் ரெடியாக இருக்கேன். வெல்டிட்டின்னு பார்த்தீங்கன்னா 6 மந்த் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா சேல்ஸுக்கு தகுந்த மாதிரி தான் நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன். மட்டும் வாங்கினாங்கன்னா அது அதிகபட்சம் அவங்க வந்து 6 மந்த் வரைக்கும் வச்சுக்கலாம். ரூம் டெம்பரேச்சர் 6 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
6 மாதம் வரைக்கும். டெம்பரேச்சரு
டெம்பரேச்சர் ரூம் டெம்பரேச்சர் வச்சிருந்தா போதுமானது.
ரூம் டெம்பரேச்சர்.
ஃப்ரிட்ஜ்லேயோ வேறு ஏதோ வைக்க வேணாம். ஒரு தடவை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஏர்டைட் வச்சு மூடிட்டாங்கன்னா போதுமானது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு 1 லிட்டர் தேவைப்படாத, ஒரு 100 ml இருந்தால் போதுன்னா எப்படி அது?
அதே 100 ml இருக்குது, 200 ml இருக்குது.
அதை கொஞ்சம் காமிக்கிறீங்க.
ஏதாவது பாருங்க, 100 ml வந்து ஹெம்மோனில் இருக்குது. சாதாரண 100 ml மெரிக்குயின் வாங்கினீங்கன்னா 150 ரூபா.
கண்டிப்பாக 200 ரூபா போயிடுச்சுன்னு நினைக்கலாம்.
இது 200 ரூபா மெரிக்குயின். இப்போ இது சாதாரண ஹெம்மோன் வந்து ஒரு 75 ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜ், அவ்வளோதான். இன்னொன்று சொல்ல வரேன், ஏன்னா நம்ம நோய்வாய்ப்பட்ட கோழிகள் ஆரம்ப ஸ்டேஜில் 1-2 டெத் ஆக தான் செய்யும். நம்ம வந்து அதை வந்து நம்ம ஒன்றும் தடுக்க முடியாது. ஏன்னா அங்கே உங்கள்கிட்ட உள்ள கோழிகள் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அது உள்ளுறுப்புகள் எந்த அளவு பாதிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மருந்து வேலை செய்யும். ஒன்ஸ் நீங்கள் அதை உயிர் காப்பாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாங் லைஃப். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தீங்கன்னா உங்களுக்கு டெத் ரேட்டுக்கு வந்து 100% இருக்காது. இது பார்த்தீங்கன்னா ஹிம்டோட்டி பூஸ்டர். இது பார்த்தீங்கன்னா நார்மலாக உள்ளதுக்கு வெள்ளை காய்ச்சல், ரத்த காய்ச்சல், அம்மை நோய், ரத்த தொங்குறது, ஆசன வளர்ச்சி அடிக்கிற அந்த பிரச்சனைக்கு. இது பார்த்தீங்கன்னா அதே சளி தொல்லைக்கு வாயை பொழந்து பொழந்து மூடும், நைட்டில் கொரு கொருன்னு சவுண்டு வரும், இல்லைன்னா கண்ணு வீக்கமாக இருக்கும், இல்லை கண்ணு கலக்கமாக இருக்கும்.
ஆமாம், இந்த குறைசாலாம் அது மூலயமா.
குறைசாக முதல் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறைசா வந்துடும். இப்போ நம்ம எல்லாம் பேசிக்காக இது வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன தான் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் இது 10 நாளைக்கு அப்புறம் தான் இந்த சிம்டம்ஸே தெரிய வரும்.
நோய் வர்றதுக்கு முன்னாடி கொடுக்கலாமா, நோய் வந்ததுக்கு அப்புறம்?
நோய் வளத்துக்கு முன்னாடி தான் நம்ம கொடுக்க சொல்கிறோம். ஏன்னா அந்த அவேர்னஸ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா 10 நாளைக்கு அப்புறம் தான் அந்த சிம்டம்ஸே உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
அந்த வாயை பொழந்து பொழந்து மூடுறதுலாம் 10 நாளைக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்,
நம்ம அதுக்கு முன்னாடியே பார்க்கலன்னா அப்படியே 11, 12 டெத் ரேட் ஆகிடும். வாரத்துக்கு 2 நாள் 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml 5 ml மட்டும் கலந்து கொடுத்தீங்கன்னா வேறு எந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் வாரத்து அது 1 மந்த் கோர்ஸுக்கு அப்புறம் ஒரு மாதம் ரெகுலராக கொடுத்தா அப்புறம் வாரத்துக்கு 2 நாள் கொடுத்தா போதுமானது.
வாரத்தில் 2 நாள் கொடுத்தா போதும்.
அப்புறம் அதுலேயே 1-2 சிக்காயிட்டுங்க என்ன பண்ணுறது, உடனே எடுத்து இதில் ஒரு ml இதில் ஒரு ml டேரெக்டாக சிரஞ்சி மூலியமாக காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை, 2 நாள் 4 நாள் 5 நாள் கொடுத்தீங்கன்னா ரெடியாக வரும் கொடுங்க. 4 நாளில் ரெடி ஆகிடும், ஃபீடு எடுக்க ஆரம்பிக்கும். சப்போஸ் ஃபீடே எடுக்கலங்க அதனால லிவர் சம்மந்தமாக உள்ள பிரச்சனை எல்லாத்துக்கும் 100% ஹெர்பல் பேஸ். ரத்த காய்ச்சலாக இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நெஞ்செலும்பு வெளியில் வந்திருக்கு, ஃபீடு எடுக்கல, 4 கிலோ கோழி 2 கிலோ ஆகிட்டு அப்படிங்கிறது கோழிகளுக்கு வெயிட் ரேட் இல்லை. அதாவது 4 கிலோ இருந்தால் 2 ml, 1 kilo இருந்தால் 1 ml. டேரெக்டாக சிரிஞ்சு மூலியமாக ஊசியாக போட்டுறக்கூடாது, சிரிஞ்சு மூலியமாக எடுத்து வாயில் கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
வாய் வழியாக நீங்கள் 2 வேளை ஒரு நாளைக்கு அது ரெடியாக வரும் கொடுத்தீங்கன்னா 4 நாள் 3 நாளில் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃபீடு எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஃபீடு நீங்கள் போட்டு கட்டுப்படி ஆகாது, அந்தளவு ஃபீடு எடுக்கும், நல்லா பசி எடுக்கும். நிறைய பேருக்கு வந்து இதை அளந்துக்கணுமோ, ஊசியால் அளக்கணுமோ, இல்லை சிரிஞ்சு மூலியமாக எடுக்கணுமோன்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கும்.
ஆமாம், அந்த 1 ml 2 mlனு ஒரு கணக்கு இருக்குது.
ஆமாம், சந்தேகம் இருக்கும். அளவு இல்லைங்க, எனக்கு அளவு கோலை வேணுமாங்கன்னு. ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த மூடி வந்து 5லேருந்து 6 ml தான் வரும். அது இது வந்து 1 லிட்டர் தண்ணியில் வந்து நீங்கள் வந்து ஒரு மூடி கலந்தீங்கன்னா போதுமானது. இந்த ஒரு மூடி கலந்து இதே மாதிரி ட்ரிங்கிங் வாட்டரில் இப்போ இது 5 லிட்டர் இருக்கும். அதனால் 1 லிட்டருக்கு ஒரு மூடி அளவுக்கு நீங்கள் கலந்து விட்டீங்கன்னா போதுமானது. லெமனும் அப்படி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காக்ஸிரமும் அப்படி தான். இப்படி ஓப்பன் பண்ணிட்டீங்கனாலே 5 ml எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதுமானது. இது ஒன்றும் பெரிய காசுலாம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகபட்சம் நம்ம கொரியர் செலவு 400 ரூபாய்க்கு தான் அனுப்புகிறோம். என்ன ஒரு அவங்க கொடுக்கணும், என்ன கொடுக்குறாங்களோ அந்த எந்த ஏரியாவோ கர்நாடகாவோ அதுக்குள்ளே கொரியர் என்னவோ அதை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோ.
நான் கொரியர் சார்ஜிங் வந்து அவங்க கொடுக்கணுமா? ஆ ஆ. ஓ, இப்போ நீங்கள் அதர் ஸ்டேட்டு கூட அனுப்புகிறீங்க?
எல்லா ஏரியாவுக்கும் அனுப்புகிறோம். பெங்களூர், ஹைதராபாத், தமிழ்நாடு ஃபுல்லாக, அதுக்கப்புறம் ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துக்கும் நம்ம கஸ்டமர் இருக்காங்க.
ஆ,
புறாவிலேருந்து எல்லா கோழிகளுக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. பன்றிகளுக்கும் கொடுக்குறோம். நம்ம பன்றி பண்ணைக்கும் கொடுக்குறோம்.
பன்றிகள் வரைக்குமே.
இந்த கழிசல்கள்லாம் இப்போ கவர் ரெடி ஆகுது, கேட்குது.
ஓகேங்க.
ஆட்டுகளுக்கும் கொடுக்குறோம், ஆட்டு பண்ணைக்கும் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அக்ரி இன்டெக்ஸில் வாங்கின அவார்ட்ஸ் இது. இது பார்த்தீங்கன்னா இந்தியா போல்ட்ரி ஃபார்மில் கொடுத்தது. அது மாதிரி இந்தியா போல்ட்ரி ஃபார்மில் நம்ம கொடுத்தது.
எல்லாருமே அவங்க பயன்படுத்தி பார்த்துட்டு தான் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் பயன்படுத்தி பார்த்துட்டு கொடுத்தது தான் எல்லாமே.
ஓகே. இப்போ உங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து வெளியில யாராவது வாங்கி சேல் பண்ணலாங்களா? அது ஒரு மார்க்கெட்டிங் அமைச்சு கொடுக்க முடியுமா?
தாராளமாக மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். கோழி சம்மந்தமாக உள்ளவங்களாக தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒன்றுமே தெரியாதவங்க போய் ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கும் விஷயம் தெரிஞ்சவங்க சொல்கிறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. மெடிக்கலுக்கெல்லாம் ஓரளவு நம்ம கொடுக்குறோம், மெடிக்கலுக்கும் கொடுக்குறோம்.
இப்போ மெடிக்கலுக்கும் கொடுக்குறீங்க?
கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். நம்ம போய் யார்ட்டையும் போய் கேன்வாஸ் பண்ணுறது இல்லை.
ஓ,
அவங்க கேட்டு மக்கள் போய் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ஹெம் இருக்கான்னு கேட்குறப்ப அவங்க நம்ம நம்பரை தேடி எடுத்து நம்மள்கிட்ட வராங்க.
ம், சரிங்க.
அதே மாதிரி இல்லை நான் சின்ன அளவு தாங்க பண்ண போகிறேன், என்கிட்ட ஒன்றும் முதலீடுங்கிறதே தேவையில்லை. இது பொதுவாக பொறுத்த வரைக்கும் முதலீடுங்கிறதே தேவையில்லை. இவர் வாங்கிட்டு இந்த ரீஃபண்டை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா எதுவுமே இந்த ஒரு அவேர்னஸ் எதுவும் இருக்காது. நீங்கள் முதல் நாள் கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் நான் மெடிசன் கொடுப்பேன்.
சரிங்க. அந்த உற்பத்திலாம் எங்கண்ண பண்ணுறீங்க? இப்போ நீங்களே பண்ணுறீங்களா இல்லை வெளியில இருந்து பொருள் மெட்டீரியல் வாங்கி?
ஹெர்பல் ஃபுல்லாக நம்ம வந்து வெளியில் கொஞ்சம் இந்த மிந்த ஐட்டம் தான் வாங்குறோம், சித்த ஐட்டம் தான் வாங்குகிறோம். நம்ம காய்ச்சறதுலேருந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறது எல்லாமே நம்மளே பண்ணுறோம்.
ஓ,
மாடியில் வந்து பாட்டில் ஸ்டாக்கெல்லாம் மாடியில் இருக்குது.
ம்,
கேஸ் அடுப்பில் பயன்படுத்தக்கூடாதுன்னு விறவடுப்பே நான் ஒரு 15,000 வாங்கி வச்சு அதில் தான் பண்ணுறேன்.
ஓ,
கேஸ் அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா அதோட தன்மையெல்லாம் மாறிடும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இது வந்து கொதி இது கரெக்டாக இந்த வந்து விறகு அடுப்பில் என்ன இது இருக்கோ அந்த ரேஷியோவில் தான் நம்ம பண்ணுறோம். நம்மளே தான் பண்ணுறோம். நம்ம மட்டும் தான் ஹெம்மோன் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். பாக்கி நம்மகிட்டேருந்து வாங்குறவங்க எல்லாமே நிறைய பேர் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. இன்னும் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக என் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நான் அதுக்குள்ளே ஹெல்ப் என்னவோ நான் பண்ணித்தரேன், ஒன்றும் பிரச்சனை.
சரிங்க.